அறிவு வளர்க்கும் ஆத்திசூடி கதைகள். முதலில் வருவது அறன் செய்ய விரும்பு. அறம் அல்லது கொடை அல்லது தர்மத்தை செய்ய எப்பொழுதும் விரும்புவாயாக என்பது இதன் பொருள். தர்மம் செய்வதற்கு பொருள் வேண்டுவது அவசியம். பொருள் இல்லாவிட்டால் தர்மம் செய்ய முடியாதெனினும் ஒருவனுக்கு அறன் செய்ய வேண்டுமெனும் விருப்பம் மாத்திரம் இருக்குமானால் ஒரு காலத்தில் நல்வினை பயனால் பொருள் கிடைக்கின்ற சமயத்தில் அவன் தர்மம் செய்வான் என்பது நிச்சயம். ஆதலால் அறத்தை செய்ய யாவருக்கும் விருப்பம் முதலில் இருக்க வேண்டும். விருப்பம் உண்டானால் வழியும் ஏற்படும். ஒவ்வொருவனும் கஷ்டப்பட்டானாலும் தர்மத்தை செய்ய முயற்சி செய்ய வேண்டும். ஏனென்றால் தர்மம் நன்மையை உண்டாக்கும் சக்தியுடையது. தர்மமே ஜெயம், தர்மம் தலை காக்கும் என்னும் பழமொழிகளே தர்மத்தின் சிறப்பை யாவருக்கும் எடுத்துக்காட்டும். தர்மம் எப்படி தலை காக்கும் என்பது பின்வரும் கதையால் தெரிய வரும். முன்னொரு காலத்தில் குந்தி போஜ வம்சராஜனான சூரசேனனுக்கு பேரழகு வாய்ந்த குந்தி என்ற பெண் ஒருத்தி இருந்தாள். அவள் துர்வாச முனிவரின் அருளால் தான் கன்னியா இருக்கும் பொழுதே ஓர் ஆண் குழந்தையை பெற்றனள். இது தன் குலத்துக்கு பழியை தரும் என்று பயந்து பெற்ற குழந்தையை அவள் ஒரு பெட்டியில் வைத்து கங்கையில் விட்டுவிட்டாள். மிதந்து சென்ற பெட்டியை அத்தினாபுரி மன்னனுடைய தேர்ப்பாகன் கண்டெடுத்து அந்த குழந்தைக்கு கர்ணன் என பெயரிட்டு தன் குழந்தை போல் வளர்த்து வந்தனன். அவன் வளர்ப்பிறை சந்திரனைப் போல் வளர்ந்து அரசர்களுக்கு உரிய வில்வித்தையிலும் யானை ஏற்றம் குதிரை ஏற்றம் என பல கலைகளிலும் மிகவும் சிறந்து விளங்கினான். இவனது திறமையை பாராட்டி அத்தினாபுர அரசகுமாரனான துரியோதனனுக்கும் இவனுக்கும் மிகுந்த நட்புண்டாயிற்று. துரியோதனன் கர்ணனை அங்க நாட்டிற்கு அரசாக்கினான். கர்ணன் எப்பொழுதும் தர்மம் செய்வதிலேயே நாட்டமுடையவன். யார் எதை கேட்டாலும் இல்லை என்னாமல் கொடுக்கும் குணம் உடையவன். கொடையிற் கர்ணனே சிறந்தவன் என்று அனைவராலும் பேச பெரும் புகழடைந்தான். இவன் பிறந்த காலத்தில் கவச குண்டலங்களோடு பிறந்தவன். அந்த கவச குண்டலங்கள் உள்ள அளவும் அவனை உலகத்தில் எவரும் வெல்ல இயலாது. இந்திரன் ஒரு அந்தணனைப் போல் வேடம் பூண்டு கர்ணனிடம் வந்து அவனுடைய கவச குண்டலங்களை யாசிக்க அவன் தன் உயிருக்குயிரான அவற்றையும் மனக்களிப்புடன் தானம் செய்தனன். துரியோதனனுக்கும் பாண்டவர்களுக்கும் உண்டான மகாபாரத சண்டையில் கர்ணன் தனது உயிர் தோழனான துரியோதனனுக்கு துணைவனாய் அவன் படைக்கு தலைவனாக பேருதவி புரிந்தான். அப்பொழுது சேனாதிபதியான கர்ணனுக்கும் பாண்டவ வீரனான அர்ஜுனனுக்கும் பெரும் போர் நடந்தது. அர்ஜுனன் விட்ட அம்புகளால் அடியுண்டு மூர்ச்சித்து இரத்தத்தில் வீழ்ந்து கிடந்த கர்ணனை காப்பாற்றும் பொருட்டு அவன் இத்தனை நாளும் செய்த தர்மத்தின் பலனாக தர்ம தேவதை அவன் இருந்த இரத்தத்திற்கு முன் வெளிப்பட்டு நின்று அர்ஜுனன் கணக்கில்லாமற் சொரியும் அம்பு கூட்டங்களை எல்லாம் கர்ணன் மேல் படாமல் ஒதுங்கி நின்றது. அர்ஜுனனும் கை சலித்தான். கண்டு நின்ற பலரும் தர்மம் தலை காத்து நிற்கும் பெருமையை வியந்து கர்ணனை புகழ்ந்து கொண்டாடினார்கள். அப்பொழுது அங்கு தர்மம் வென்று நிற்பதையும் அர்ஜுனன் தோற்றதையும் அறிந்த கிருஷ்ணன் ஒரு அந்தணனைப் போல வேடங்கொண்டு களைத்து கிடக்கும் கர்ணனிடம் போய் அவன் செய்துள்ள தர்மத்தின் பலன் முழுவதையும் தனக்கு தானமாக கொடுக்க வேண்டினான். சாகும் தருவாயிற் கிடக்கும் கர்ணன் இந்த நிலையிலும் தர்மம் செய்ய வாய்ப்பு வாய்த்ததே என்றும் தர்மமாக கேட்கும் பொருளும் தன் கைவசம் உள்ளதாயிருக்கிறதே என்றும் மகிழ்ச்சியோடு கிருஷ்ணனுக்கு தன் தர்மத்தை எல்லாம் தானம் செய்தான். பிறகு அவனை அர்ஜுனன் எளிதாக கொன்றான். தர்மம் உள்ள வரையில் அவனை வெல்ல முடியவில்லை. தர்மம் தலை காக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.